மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகுலேருந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு உதவி மையத்துலேயும், அதுக்கப்புறம் வந்து ரயில்வே குழந்தைகள் உதவி மைய மையத்தில் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. அது விடுறதுக்காக நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. எங்கெங்கே எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு பார்க்கலாங்களா? குழந்தைகள் உதவி மையம் மையத்தில் வழக்கு பணியாளர், இதுக்கு வந்து ஒரு பணியிடம் காலியாக இருக்குது. இதுக்கு தொகுப்பூதியமாக வந்து பதினெட்டாயிரம் கொடுப்பாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தா அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மாதிரி தகவல் தொடர்பு திறன் உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வயசு பார்த்தா நாற்பத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் குழந்தைகள் உதவி மையத்தில் நீங்கள் எதனா இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்க உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சுங்கன்னா அதுக்கு முன்னுரிமை தராங்க. அவங்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரயில்வே உதவி மையத்தில் வந்து வழக்கு பணியாளருக்கு ஒரு ஒரு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தொகுப்பூதியமாக பதினெட்டாயிரம் தருவாங்க. அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தகவல் தொடர்பு திறனும் நீங்கள் பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கும் நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும். சப்போஸ் எதனா இது இந்த இது இந்த ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே தளர்வு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தா ரயில்வே உதவி மையத்தில் மேற்பார்வையாளருக்காக ஒரு பணியிடம் காலியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தொகுப்பூதியமாக வந்து இருபத்தோராயிரரூபா தருவாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன்னா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் சமூக பணி அல்லது கணினி அறிவியல் அல்லது தகவல் தொழில்நுட்பம் அல்லது சமூகம் சார்ந்த சமூகவியல், சமூக அறிவியல் இதில் ஏதாவது ஒரு இதில் வந்து நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து கணினியில் நீங்கள் திறமை பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தா நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி தான் இதில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதில் உங்களுக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து ஐம்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. அடுத்தது வந்து பேருந்து நிலைய குழந்தைகள் உதவி மையத்திற்கு மூன்று பணியிடம் காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மேற்பார்வையாளருக்கு. இதுக்கு தொகுப்பூதியமாக வந்து இருபத்தோராயிரம் தருவாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் அதே மேற்கண்ட இதுவில் பார்த்த மாதிரி தான் நல்லா ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் சமூக பணி அல்லது கணினி அறிவியல் அல்லது தகவல் தொழில்நுட்பத்தில் வந்து நீங்கள் இளங்கலை பட்டம் வாங்கியிருக்கணும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கான வயது வரம்பு வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ளே நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்குள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் நீங்கள் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாங்கன்னா உங்களுக்கு ப்ரெஃபரன்ஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தா பேருந்து நிலைய குழந்தைகள் உதவி மையம், இதில் வழக்கு பணியாளருக்கு மூன்று பணியிடம் காலி இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தொகுப்பூதியமாக வந்து பன்னிரெண்டு பதினெட்டாயிரம் தருவாங்க சேல்ரி.
இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். மாதிரி தகவல் தொடர்பு வந்து திறன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான வயது வரம்பு வந்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டுக்குள் இருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் நீங்கள் எங்கேருந்து எடுக்கணும்னா தூத்துக்குடி மாவட்ட இணையதளத்தில் நீங்கள் இது இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிருக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக போய் தூத்துக்குடி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகுல டேரெக்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வாங்கி இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க தெரியுங்களா, அதுலேருந்து பதினஞ்சு நாட்குள்ளே நீங்கள் வந்து கொடுத்துடணும். அது வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கவனமாக வாங்கி ஃபில் பண்ணி அனுப்பிடுங்க. இது எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணுன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, நூற்றி எழுபத்தி ஆறு முத்துச்சுரபி பில்டிங், மணிநகர், பாளை ரோடு, தூத்துக்குடி மாவட்டம் six two eight double zero three. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடணும்.